கத்தோலிக்க திருச்சபை ஏழு படிநிலைகள். ஒன்று. திருத்தந்தை பாப்பரசர் என அழைக்கப்படும் திருத்தந்தை பாரெங்கும் பரவியிருக்கும் ஒட்டுமொத்த கத்தோலிக்க திருச்சபைக்கும் தலைவராக விளங்குகின்றார். நற்செய்தியில் இயேசு பேதுரு என்கின்ற பாறையின் மீது திருச்சபை கட்டுவதாக குறிப்பிடுகிறார். இயேசுவால் பாறை என அழைக்கப்பட்ட பேதுருவின் வாரிசாக விளங்குகின்றார் திருத்தந்தை. புதிதாக தேர்ந்தெடுக்கப்படும் திருத்தந்தை பேதுருவின் இருநூற்றி அறுபத்தி ஏழாவது வாரிசாகும். இரண்டு. கர்தினால்கள் திருத்தந்தைக்கு ஆலோசகர்களாக விளங்குகிறார்கள். திருத்தந்தை முக்கிய முடிவுகளை கர்தினால்களோடு கலந்துரையாடிய பின்னரே எடுப்பர். புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கும் அதிகாரம் எண்பது வயதுக்கு உட்பட்ட கர்தினால்கள் பெற்றிருக்கிறார்கள். மூன்று. பேராயர். உயர் மறைமாவட்டத்தை வழிநடத்தும் ஆயர் பேராயர் என அழைக்கப்படுவார். மதுரை, சென்னை, மயிலை மறைமாவட்டங்கள் தமிழகத்தில் உயர் மறைமாவட்டங்கள் என அழைக்கப்படுகின்றன. உயர் மறைமாவட்டங்களை சுற்றியுள்ள மறைமாவட்டங்கள் பேராயரின் கட்டளைக்கும் ஆணைக்கும் கட்டுப்படுவார்கள். நான்கு. ஆயர். ஒட்டுமொத்த மறைமாவட்டத்தை முன்னின்று வழிநடத்துபவர் ஆயர். திருத்தொண்டர்கள், குருக்கள் ஆகியோருக்கு திருநிலைப்பாடு வழங்குகின்றார். அர்ச்சித்தல், வழிநடத்தல், கற்பித்தல் என்கின்ற மூன்று முக்கிய பணிகளை செய்கின்றார். ஐந்து. குருவானவர் பங்கு தளத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை பெற்றுள்ளார். திருப்பலி நிறைவேற்றி அருட்சாதனங்கள் வழங்குவதும் மேய்ப்பு பணி வழியாக ஆயரின் பணியாகிய அர்ச்சித்தல், வழிநடத்தல், கற்பித்தல் ஆகியவற்றில் பங்கெடுப்பதும் குருவானவரின் கடமையாகும். ஆறு. திருத்தொண்டர். குருவானவருக்கு உதவியாக திருத்தொண்டர் விளங்குகிறார். மறைவுரை வழங்குதல், திருமுழுக்கு வழங்குதல், திருப்பலியில் குருவானவருக்கு உதவியாக இருத்தல் என பணிகளில் ஈடுபடுவார். ஏழு. இறைமக்கள். படிநிலையில் கடைசியில் வருவதால் இவர்கள் தாழ்வானவர்கள் அல்ல, மாறாக திருச்சபையின் அடித்தளமாய் அடிநாதமாய் விளங்குகின்றார்கள். மேற்கொண்ட பணி பொறுப்புகள் அனைத்தும் இறைமக்களுக்கு பணி செய்வதற்காகவே ஏற்படுத்தியவை. இருநூற்றி அறுபத்தி ஏழாவது திருத்தந்தையாக பாறையின் மீது எழுப்பப்பட்டுள்ள கத்தோலிக்க திருச்சபை பற்றிய கருத்துக்களை பகிருங்கள். நன்றி.